அதிமுகவில் செங்கோட்டையன் இருக்காரா இல்லையான்னு தேடி பார்க்குற நிலைமைக்கு வந்துருச்சு. கழகத்தினுடைய மூத்த முன்னோடிங்கிறாங்க. நான் எம்ஜிஆர் காலத்திலேருந்து நான் அரசியல் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிற செங்கோட்டையன் இப்போ அதிமுகவில் இருக்காரா இல்லையா, என்ன ஆச்சுங்க அப்படின்னு சொல்லி இன்னொருத்தர்கிட்ட கேட்டு தெரிய வேண்டிய சூழ்நிலை உருவாயிருச்சு. அப்படிப்பட்ட செங்கோட்டையன் வந்து 5ஆம் தேதி மனம் திறந்து பேச போறாராமா. அப்படி என்னத்தை பேச போறாருன்னு தெரியல. அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்து வர அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. செங்கோட்டையன் வந்து அதிமுகவுடைய ஒரு மூத்த முன்னோடி தான். புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் வந்து 1972 கட்சியை ஆரம்பித்ததுலேருந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து வந்து அதிமுகவில் வந்து பயணிச்சுட்டு வர்றாங்க. பல்வேறு பொறுப்புகளில் வந்து இருந்திருக்கிறாங்க. அமைச்சராக இருந்திருக்காங்க, அமைப்பு செயலாக இருந்திருக்காங்க, தேர்தல் வியூகங்களை வகுக்கக்கூடிய விதத்தில் அவரும் ஒருவராக இருந்து வந்து அதிமுக வழிநடத்தி சென்றிருக்கார். எடப்பாடி பழனிசாமி வந்து திடீர்னு வந்து முதலமைச்சராக வந்துட்டார். அதுக்கப்புறம் வந்து நான் தான் பொதுச் செயலாளர் அப்படின்னு சொல்லி அவர் ஒரு பக்கம் அரசியலை கொண்டு போகிறார். இப்போ செங்கோட்டையனுக்கும் எடப்பாடி பழனிசாமிக்குமான ஒரு சண்டை எப்படி நடக்குது அப்படின்னா, நான் வந்து கட்சியினுடைய பொதுச் செயலாளர், நான் சொல்கிறதா கேட்கணும் அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி சொல்கிறார். செங்கோட்டையன் என்ன சொல்கிறேன், நான் வந்து கழகத்தினுடைய மூத்த முன்னோடிங்க, 1972லேருந்தே நான் இருக்கிறேங்க, எம்ஜிஆர் காலத்திலே நான் மாவட்ட செயலாளர், அப்போல்லாம் நீ வந்து சாதாரண ஒரு தொண்டை, நான் சொல்கிறத நீங்க கேளு அப்படிங்கிற மாதிரி அவங்க ரெண்டு பேர்த்துக்குமான ஒரு சண்டை வந்து ஓடிக்கிட்டு இருக்கு. அதிமுக 2024 பாராளுமன்றத்தில் தோல்விக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா அதிமுக ஒருங்கிணைக்கிற முயற்சியில் செங்கோட்டையனும் வந்து ஈடுபட்டார். செங்கோட்டையன், தங்கமணி, வேலுமணி, KP Anbazhagan இப்படி ஆட்கள்லாம் போய் வந்து எடப்பாடி பழனிசாமிகிட்ட வந்து பேசினாங்க. அப்போ எடப்பாடி பழனிசாமி என்ன சொன்னார் அப்படின்னா, ஒருங்கிணைப்பை பற்றி பேசுகிறாருந்தா என்கிட்ட வராதிங்க, நான் பொதுச் செயலாளர், நான் சொல்கிறது மட்டும் நீங்கள் கேளுங்க அப்படிங்கிற மாதிரி கராராக பேசிட்டார். இது வந்து செங்கோட்டையனுக்கு வந்து பிடிக்கலை. அதிலிருந்து பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி செங்கோட்டையனை வந்து ஒரு எட்டி தான் வச்சு பார்த்துக்கிட்டு வந்தார். அதுக்கிடையிலேயே பார்த்தீங்கன்னா மாவட்டத்தை இரண்டாக பிரித்தார். ஈரோடு மாவட்டத்தை பிரித்து பார்த்தீங்கன்னா எங்கிட்ட துரைக்கணக்குன்னு அவருடைய நெருங்கிய உறவினராக இருக்கக்கூடியவருக்கு வந்து அவர் மாவட்ட செயலர் பொறுப்பை வந்து போட்டு கொடுத்தார். அந்த மாவட்டத்துக்குள்ளே நடக்கக்கூடிய எந்த பிரச்சனையில் கொண்டு போயும் செங்கோட்டையன் வந்து எடப்பாடி பழனிசாமிகிட்ட சொன்னாலும் அவரை காதில் வாங்கிக்கிறது மாதிரியே இல்லை. அப்படி வந்து தொடர்ந்து அவங்களுக்குள்ளே வந்து ஒரு பனிப்போர் வந்து ஓடிக்கிட்டே இருந்துச்சு. அதுக்கடுத்து சட்டசபை கூட்டத்தொடர் ஒன்று நடந்துச்சு. அந்த சட்டசபை கூட்டத்தொடரில் கூட எடப்பாடி பழனிசாமி இந்த சட்டசபைக்குள்ளே அதிமுகவுடைய எம்எல்ஏக்கள் எப்படி பேசணும் அப்படின்னு சொல்லி ஒரு மீட்டிங் மாதிரி வந்து போட்டிருந்தார். அதில் கூட செங்கோட்டையன் வந்து கலந்துக்கிறல. செங்கோட்டையன் ஒரு வாசலில் வந்தார் அப்படின்னா எடப்பாடி பழனிசாமி ஒரு வாசலில் வந்தார். இப்படித்தான் ரெண்டு பேருமே வந்து தனித்தனி வாசலில் தான் வந்துக்கிட்டு இருந்தாங்க. இதில் எப்போ வந்து இவங்களுடைய சண்டை வந்து முற்றுச்சு அப்படின்னா, அத்திக்கடவு அவிநாசி திட்டத்துக்கு எடப்பாடி பழனிசாமியை கூப்பிட்டு வச்சு ஒரு பாராட்டு விழான்னு ஒன்று நடத்துனாங்க. அந்த பாராட்டு விழாவில் அந்த பாராட்டு விழாவினுடைய அந்த அமைப்பாளர்கள் இருக்காங்கல்ல, அவங்க போய் செங்கோட்டையனையும் போய் அழைச்சிருக்கிறாங்க. செங்கோட்டையன் அவர்களை அழைக்கும் போது அப்போ அந்த பத்திரிகையில் அந்த இது அடிச்சிருப்பாங்க இல்லையா அழைப்புதல், அதில் வந்து பார்த்தீங்கன்னா புரட்சி தலைவர் எம்ஜிஆர் படமும் இல்லை, புரட்சி தலைவி அம்மாவர் படமும் வந்து இல்லை. இப்படி நீங்கள் வந்து புரட்சி தலைவர் எம்ஜிஆர் படமும் இல்லை, புரட்சி தலைவி அம்மா அவர்களுடைய படமும் இல்லை, அவர்களை வச்சு தான் நாங்கள் வந்து அரசியலுக்கே வந்தோம். அவங்க எங்களுடைய தலைவர்கள் இல்லாத இடத்துல நாங்கள் எப்படிக்க வந்து கலந்துக்கிறது, அதை நீங்கள் வந்து முதல்ல பாருங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறார். எடப்பாடி பழனிசாமி நடத்துகிற அந்த பாராட்டு விழாவில் பார்த்தீங்கன்னா அந்த மேடையில் எடப்பாடி பழனிசாமியுடைய ஃபோட்டோ மட்டும்தான் வந்து இருக்குது. எம்ஜிஆர் படமோ புரட்சி தலைவி அம்மாவருடைய படமோ வந்து இல்லை. எடப்பாடி பழனிசாமியுமே வந்து அதை கண்டும் காணாமல் விட்டுட்டார். என்னுடைய ஃபோட்டோ மட்டும் வச்சிருக்கிறீங்க, புரட்சி தலைவர் எம்ஜிஆர் படமோ புரட்சி தலைவி அம்மா படமோ இல்லையோ அப்படின்னு சொல்லிவிட்டு அந்த அமைப்பாளர்கள்ட்ட கேட்கவே இல்லை. எடப்பாடி பழனிசாமிக்கு நடத்தின அந்த பாராட்டு விழாவில் செங்கோட்டையன் வந்து கலந்துக்கிறல. அதுக்கடுத்து ஒரு செய்தியாளர் சந்திப்புமே வந்து நடத்தினார். அப்போ அவர் சொன்னது என்ன அப்படின்னா, எங்களை ஆளாக்கி உருவாக்கியது புரட்சித் தலைவர் எம்ஜிஆரும் புரட்சித் தலைவி அம்மா அவர்களும் தான். அந்த பாராட்டு விழா அழைப்புதல்லையும் அந்த மேடைகளிலுமே வந்து அந்த இருவருடைய படங்களும் வந்து இல்லை. அப்படி இருக்கும்போது நாங்கள் எப்படிங்க அதில் போய் கலந்துக்கிற முடியும் அப்படின்னு சொன்னார். இதில் இருந்து ஒரு பிரச்சனை வந்து முட்டிருச்சு. அதிமுக ஒருங்கிணைக்கணும்னு சொல்லிவிட்டு செங்கோட்டையன் வந்து எவ்வளோ முயற்சி எடுத்து பார்த்தாரு. அந்த முயற்சி வந்து தோல்வியில தான் முடிஞ்சது. அதுக்கடுத்து வந்து டெல்லி போனதாக சொன்னாங்க, அமித்ஷாவை சந்திச்சதா சொன்னாங்க, அதுக்கப்புறம் வந்து நிர்மலா சீதாராமனை சந்திச்சதாகவும் சொன்னாங்க, தென்காசியில் இருக்கக்கூடிய பிஜேபியினுடைய முக்கியமான ஒரு முகமாக இருக்கக்கூடியவரை போய் சந்திச்சதாகவும் சொன்னாங்க. இப்படி எல்லாமே வந்து ஒவ்வொருத்தரையும் சந்திச்சு வந்ததாக ஒரு செய்திகள் வெளியாச்சே தவிர அதிகாரப்பூர்வமாக அவர் வந்து வெளிப்படையாக சொன்னதாகவும் வந்து வெளியில வரலை. சந்திச்சோம் அப்படிங்கிற மாதிரி தான் அது வந்து இருந்ததை தவிர 2021 சட்டசபை தேர்தலில் இருந்து அதிமுக பிஜேபி கூட்டணியில தான் தேர்தலை வந்து சந்திச்சாங்க. அதுக்கடுத்து 2024 பாராளுமன்ற தேர்தல் வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு முன்னாடி வரைக்குமே பார்த்தீங்கன்னா பிஜேபி கூட்டணியில் தான் இருந்தாங்க. மோடி அவர்களுமே வந்து எடப்பாடி பழனிசாமி கூப்பிட்டு மோடி அவர்கள் பக்கத்தில் உட்கார வச்சு அந்த கூட்டணி கட்சி தலைவர்களாக சேர்ந்து ஒரு ஆலோசனை கூட்டம் மாதிரி நடத்தினாங்க. அந்த ஆலோசனை கூட்டம் நடத்தி முடித்த பின்னாடி எடப்பாடி பழனிசாமி வெளியில் வந்து ஒரு செய்தியாளர் சந்திப்பு நடத்துகிறாரு. அதில் அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, மூன்றாவது முறையாக மோடி பிரதமராக வரணும் அப்படிங்கிறதுக்காக நாங்கள் வந்து வேலை செய்வோம், இந்த நாங்கள் வந்து வெற்றி பெறுவோம் அப்படிங்கிற மாதிரி பேசினார். ஒரு மாதம் கழித்து பார்த்தீங்கன்னா பிஜேபி கூட்டணியிலேருந்து வெளியில் வந்துட்டார். பிஜேபி கூட்டணியிலேருந்து எடப்பாடி பழனிசாமி வெளியில் வந்ததை யார்கிட்டையும் கலந்து ஆலோசிக்கல, யார்கிட்டையும் எந்த விதமான கருத்துக்களுமே வந்து கேட்கல. அவர் பாட்டில் கூட்டணி முறிச்சுக்கிட்டு வெளியில் வந்துட்டார். அதுக்கடுத்து 2024 தேர்தலை சந்திக்கிறாரு. படு மோசமான ஒரு தோல்வியை வந்து சந்திச்சார். பிஜேபியோட ஒட்டும் இல்லை உறவும் இல்லைன்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி பேசினார் இல்லையா, திடீர்னு போய் அமித்ஷா அவர்களை போய் சந்திச்சு ஒரு கூட்டணி வேற வச்சுட்டார். யாருட்டையுமே ஒரு கலந்து ஆலோசித்து ஒரு மாவட்ட செயலர் கூட்டத்தை போட்டு இந்த மாதிரி நம்ம வந்து பிஜேபியோட கூட்டணி வைக்கலாமா வேண்டாமா அப்படிங்கிற கருத்துக்கள் வந்து கேட்கல. ஒரு முக்கியமான ஒரு மூத்த முன்னோடிகளாக இருக்கக்கூடிய செங்கோட்டையன், செம்மலை இப்படியான ஆட்கள்கிட்டையுமே வந்து எந்த விதமான கருத்தும் கேட்கல. இவர் ஜெயக்குமார் இப்படியான ஆட்கள்கிட்ட கூட கருத்து கேட்காம அவர் போய் என்ன பண்ணிட்டாரு, கூட்டணியை இரவோடு இரவாக உறுதி பண்ணிட்டு தமிழ்நாடு வந்துடுறார். பிஜேபியோட கூட்டணி விட்டு விலகும் போதும் சரி, மீண்டும் வந்து பிஜேபியோட கூட்டணி வைக்கும்போதும் சரி, யார்கிட்டையும் எந்த விதமான கருத்துக்களும் கேட்காம தான் தோன்றித்தனமாக எடப்பாடி பழனிசாமி நடந்துக்கிட்டார் அப்படிங்கிறது தான் அவங்க எடப்பாடி பழனிசாமி பின்னாடி இருக்கக்கூடிய நிர்வாகிகள் எல்லாமே வந்து பேசினாங்க. அப்பவும் கூட பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி எடுக்கக்கூடிய இந்த முடிவுகள் வந்து சரியில்லை. நம்ம ஏற்கனவே வந்து பிஜேபி கூட்டணி விட்டு வெளியில் வந்துட்டோம்னு நம்ம சொல்லிட்டோம், ஒட்டுமில்ல உறவுமில்லைன்னு சொல்லிட்டோம். திரும்பியும் போய் நம்ம வந்து கூட்டணி வைக்கிறது அவ்வளவு நல்லது இல்லை. அவங்கள்ட்டையும் ஒரு வாக்கு சதவீதம் வந்து கிடையாது. இப்போ அவங்களோட கூட்டணி வைக்க வேண்டிய அவசியம் எங்கேருந்து வந்தது? ஏற்கனவே கூட்டணி விட்டு பிரியும் போது பட்டாசு வெடித்து இனிப்பு ஊட்டி கொண்டாடி மகிழ்ந்த காலங்கள்லாம் இருக்குது. இதெல்லாம் நம்ம எப்படி வந்து அதுக்குள்ளே வந்து நம்ம ஜெல்லாவோம்? ஏன் இந்த கூட்டணி நமக்கு தேவையா? மக்கள் இதை ஏற்றுக்கிற மாட்டாங்க, தோக்கடிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லி அவங்க நிர்வாகிகள் எவ்வளோதோ சொல்லியுமே எடப்பாடி பழனிசாமி கேட்குற மாதிரி இல்லை. இப்போ மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் வந்து தமிழ்நாட்டுக்கு வந்து பிஜேபி கூட்டணி உறுதிப்படுத்தும் போது கூட பார்த்தீங்கன்னா அந்த மேடையில் KP Munusamy இருக்கிறாரு, தங்க வேலுமணி இருக்கிறாரு. ஆனால் செங்கோட்டையனை காணோம். இங்கேருந்து கூட்டிகிட்டு போன RB உதயகுமாரை கூட அந்த ப்ரெஸ் மீட்டில் மேலே மேடையில் ஏற்றாமல் கீழே இறக்கி விட்டாங்க. அதுக்கடுத்து நடந்த அந்த எடப்பாடி பழனிசாமி வீட்டில் போய் அமித்ஷா அவர்கள் வந்து ஒரு விருந்து வச்சாங்க இல்லையா, அந்த இடத்துலையுமே வந்து செங்கோட்டையன் வந்து கிடையாது. அதிமுகவினுடைய கட்சி நடவடிக்கைகள் எந்த இடத்துலையுமே பார்த்தீங்கன்னா செங்கோட்டையன் வந்து புறக்கணிச்சுக்கிட்டே வந்தார். எடப்பாடி பழனிசாமியை புறக்கணிச்சுட்டே வந்தார். ஈரோடுக்குள்ளே நடக்கக்கூடிய அந்த பிரச்சனைகளை எவ்வளோதான் எடுத்துக்கொண்டு போய் எடப்பாடி பழனிசாமி சொன்னாலும் எடப்பாடி பழனிசாமி கேட்குற மாதிரி இல்லை, அதுக்கு ஒரு தீர்வு வாங்குற மாதிரி இல்லை. அப்போ செங்கோட்டையன் என்ன பண்ணார், கொஞ்சம் கொஞ்சமாக வந்து கட்சியினுடைய நடவடிக்கைகள் எல்லாமே வந்து புறக்கணிக்க ஆரம்பிச்சிட்டார். செங்கோட்டையனுக்கு ஒரு எண்ணம் என்ன அப்படின்னா, அதிமுக ஒருங்கிணைந்து நம்ம வந்து தேர்தலை சந்திச்சாதான் வெற்றி பெற முடியும் அப்படிங்கிறத அவருடைய எண்ணம். அதற்காக ரொம்ப முயற்சி எடுத்தார், அதெல்லாம் இல்லைன்னா வந்து சொல்ல முடியாது. இப்போ வந்து சட்டசபையில் நடக்கக்கூடிய நிகழ்வுகளாக இருக்கட்டும் எல்லாமே வந்து தன்னிச்சையாக வந்து அவரே வந்து பேச ஆரம்பித்தார். இப்போ எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ணார், இப்போ கோயம்புத்தூர் வந்தார், ஒரு தேர்தல் பரப்புரைன்னு சொல்லி ஒன்று ஆரம்பித்தார் இல்லையா, அந்த இடத்துலையுமே வந்து தங்கமணி, வேலுமணி, இப்படி துரைக்கண்ணு இப்படியான ஆட்கள் தான் கலந்துக்கிட்டாங்களே தவிர செங்கோட்டையன் வந்து கலந்துக்கல. இப்போ கிட்டத்தட்ட ஒரு 118 தொகுதிகளுக்கு மேலே நான் வந்து பரப்புரைக்கு போயிட்டேன், அங்கெல்லாம் மக்கள் செல்வாக்கு இருக்குது அப்படின்லாம் சொல்லி பேசுகிறாருல எடப்பாடி பழனிசாமி. ஆனால் ஈரோடு மாவட்டத்தில் குறிப்பாக கோபிச்செட்டிப்பாளையத்தில் போய் இதுவரையிலுமே வந்து அவர் வந்து தேர்தல் பரப்புரை வந்து மேற்கொள்ள. இங்கிட்ட கோயம்புத்தூர் வந்திருக்கிறாரு, திருப்பூர் போகிறாரு, கிருஷ்ணகிரி போகிறாரு, இது தருமபுரி வர்றாரு. ஆனால் அங்கே ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையத்தில் செங்கோட்டையன் அவருடைய தொகுதியில் போய் எந்த விதமான அந்த தேர்தல் பரப்புரையை வந்து மேற்கொள்ளலை. இது வந்து செங்கோட்டையன் அவர்களுக்கு வந்து கடுமையான ஒரு அதிருப்தியை வந்து உண்டு பண்ணிடுச்சு.
இப்போ தேர்தல் பரப்புரையை வந்து கோயம்புத்தூர் தொடங்குற எடப்பாடி பழனிசாமி இப்போ என்ன தகவல் வருது அப்படின்னா, செங்கோட்டையனுக்கு எந்த விதமான அழைப்புமே வந்து விடுக்கலையாம. அப்போ கழகத்தினுடைய மூத்த முன்னோடியாக இருக்கக்கூடிய செங்கோட்டையன் அவரை வந்து புறக்கணிச்சிட்டு எடப்பாடி பழனிசாமி தேர்தல் பரப்புரையை வந்து மேற்கொள்றாரு. செங்கோட்டையனுக்குன்னு ஒரு மக்கள் செல்வாக்கு இருக்குல்ல, அவர் மேலே வந்து இதுவரையிலும் வந்து வழக்குகளோ பெருசாக எதுவுமே வந்து கிடையாது. எடப்பாடி பழனிசாமி மேலே ஊறுபட்ட வழக்கு இருக்குது. இந்த வழக்குகளை வந்து தப்பிக்கிறதுக்காகத்தான் இன்னைக்கு வந்து பிஜேபியோட கூட்டணி வச்சிருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி பின்னாடி இருக்கிறவங்களே இதை பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ ஈரோடு மாவட்டம் குறிப்பாக கோபிச்செட்டிப்பாளையத்தை மட்டும் அவர் வந்து தேர்தல் பரப்புரை மேற்கொள்ளாமல் இவர் மற்ற இடங்கள்லாம் போகிறாரு அப்படிங்கிற மாதிரி வருது இல்லையா? அப்போ ஒரு சீனியராக இருக்கிறவருக்கு ஒரு மன அழுத்தம் ஏற்படத்தானே செய்யும். 72 புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் காலத்திலிருந்து அவர் வந்து கட்சியில் இருக்கிறாரு. அவர் மாவட்ட செயலாளர் இருந்த காலத்தில் இவர் வந்து சாதாரண ஒரு தொண்டனாக இருந்தார். கட்சிக்கு உள்ளே கொண்டு வந்ததே செங்கோட்டையன் அவர்கள் தான். அக்கா நாங்கள் வந்து முதலமைச்சராக இருந்துட்டோம், நாங்கள் வந்து பொதுச் செயலாளர் ஆகிட்டோம் அப்படிங்கிறதுக்காக சீனியரை மதிக்காமல் எடப்பாடி பழனிசாமி செயல்படுறது யாருக்கு பிடிக்கும்? கட்சியில் இருக்கக்கூடிய மூத்த முன்னோடிகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமியுடைய செயல்பாடு சரியில்லாமல் அதிமுக வந்து திமுகவுக்கு போகிறதுக்கு நிறைய பேர் தயாராகிட்டாங்க. அதில் வந்து குறிப்பாக பார்த்தீங்கன்னா அன்வர் ராஜாலாம் போய் திமுகவிலேயே போய் இணைஞ்சிட்டாரு. இப்போ ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து தொடர்ந்து வலியுறுத்திட்டே இருக்கிறது என்ன, அதிமுக ஒருங்கிணைணும் அப்படின்னு தான் அவங்க வலியுறுத்துறாங்க. திருமதி சசிகலா அவர்கள் என்ன சொல்றாங்க, கூடி வாழ்ந்தா கோடி நன்மை, இது நடந்தது நடந்ததாக இருக்கட்டும், நடப்பவை நல்லவையாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் வந்து அறிக்கை வந்து வெளியிடுறாங்க. இப்போ செங்கோட்டையன் அவர்களுமே வந்து அதிமுக ஒருங்கிணையணும் அப்படிங்கிறத அவங்க வந்து ஒரு முனைப்பாக வந்து வேலை செய்கிறாங்க. இப்போ எடப்பாடி பழனிசாமி மட்டும்தான் அதிமுக இணைப்புக்கு வந்து முட்டுக்கட்டையாக இருக்கிறாரு. அநேகமாக செங்கோட்டையன் அவர்கள் வந்து இந்த 5ஆம் தேதி வந்து நான் மனம் திறந்து பேசுகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிற ஒரு தகவல் நேற்று நியூஸ் சேனல் எல்லாமே வந்து ஒரு பிரேக்கிங் நியூஸாகவே வந்து வந்தது. அநேகமாக 5ஆம் தேதி அவர் எடுக்கக்கூடிய முடிவு என்னாகும் அப்படின்னா, அதிமுக ஒருங்கிணைப்புக்கு அவர் முழுமையாக வந்து ஒரு ஆதரவை திரட்டுவார் அப்படின்னு தான் எதிர்பார்க்கப்படுது. இன்னைக்கு சசிகலா அவர்களும் களத்துக்கு வந்துட்டாங்க, ஐயா ஓபிஎஸ் அவர்களும் வந்துட்டாங்க. ரெண்டு பேருமே வந்து அதிமுக ஒருங்கிணைணும் அப்படிங்கிற மாதிரி அறிக்கை வெளியிட்ட உடனே இன்னைக்கு செங்கோட்டையன் அவர்களுடைய இது பேச்சு, அந்த 5ஆம் தேதி நான் மறந்திறந்து பேசுகிறேன் அப்படி சொல்றாரு இல்லையா, அவருடைய இது பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி இல்லாத அதிமுக உருவாவதற்கான ஒரு முயற்சியில் ஈடுபட்டு வருகிறார் அப்படின்னு சொல்லி ஒரு தகவல் வந்து வருது. எது நடந்தாலும் நல்லதே நடக்கட்டும். நன்றி, வணக்கம்.